அஸ்ஸலாமு அலைக்கும். இது என்னோட குட்டி garden. As per the season அப்பப்போ வந்து மாற்றிட்டே இருப்போம். Due to space constraint only 3 தொட்டி தான் இங்கே வைக்க முடியும். அதில் வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான். இப்போ இந்த டைம் வந்து நான் வெண்டைக்காய் போட்டிருக்கேன். அண்ட் சில்லிஸ் யூஸ்வலாகவே இருக்கும் எப்போவுமே. கிச்சன் வேஸ்ட் நீங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா, லைக் எல்லாமே சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் என்னென்ன பீல்ஸ் இருக்கோ எல்லா வெஜிடபிள் பீல்ஸ் எல்லாமே கிச்சன்லேருந்து வர இதுவும் வெறும் அரிசி ஓட தண்ணி அது மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ நம்ம மாவு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அரிசி மாவு நம்ம தோசை மாவு வைக்கிற அந்த க்ளீன் பண்ணுற அந்த தண்ணி, அந்த மாதிரி இது மட்டும்தான். இதுக்குன்னு தனியாக தண்ணி பைப்லேருந்து போடுறதில்ல, எல்லாமே கிச்சன் வேஸ்ட் மட்டும்தான். அண்ட் இன்டோரில் வந்து கற்பூரவள்ளி இருக்குது. துளசி வந்து கீழே இருக்கிறனால நான் வீட்டில் இருந்ததை எடுத்துட்டேன். அண்ட் இப்போது வந்து இதில் மிளகு தக்காளி கீரை போட்டிருக்கேன். இது 2 தடவை நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போது like it's also getting ready for the third shift. 2 தடவை சமைச்சாச்சு, யூஸ் பண்ணியாச்சு. அண்ட் பெரண்டையும் வந்து போயிடுச்சு. ஆக்சுவலி ஊருக்கு போயிட்டு வந்த இதில் வந்து போயிடுச்சு. Again it's budding up, hopefully it picks up. இது வந்து குட்டியாக இவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்கிறனால இதுலேயே வச்சு எனக்கு இது வேணுங்கிறது அப்பப்போ வந்து சீசனலி டொமேட்டோஸ் ஆகட்டும், பிரிஞ்சால் ஆகட்டும், எல்லாமே நம்ம வீட்டிலேருந்தே போட்டுக்கலாம். கேப்சிகம் அது ஏற்ற மாதிரி லைக் வந்துட்டே இருக்கும். It is not இந்த வெயில் வந்தால் வந்து போகும் அப்படிங்கிறதில்ல. மிளகா வந்து எப்போவுமே இருக்கும். இதுதான் குட்டி கார்டன் என்னோடது.
Just to create an awareness, like இந்த பாட் இருக்கு இல்லையா, லாஸ்ட்டில் ஒரு pot always I used to keep it. அதில் வந்து எல்லாத்தையுமே எல்லா வேஸ்ட்டையுமே போட்டு, லைக் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்க வேஸ்டஸ், யூஸ்வலி இந்த ஆனியன் பீல்ஸ் அதெல்லாம் வந்து டேரெக்டாகவே நான் அப்படியே போட்டுருவேன். பட் அப்பார்ட் ஃப்ரம் that கொஞ்சம் பெரிய வேஸ்ட்டு, லைக் இப்போது கீரை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நான் அந்த ஒரு பாட்டில் வந்து எப்போவுமே போட்டு வச்சுடுவேன். லைக் இப்போது நம்ம கார்ன் யூஸ் பண்ணுறோம், அந்த கார்ன் காப்பு அதை அந்த மாதிரி எல்லாமே அதிலே போட்டு வச்சுருவேன். ஆஃப்டர் சம் டைம் அது வந்து நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப I used to keep it like that. அதுக்கப்புறம் அந்த தொட்டி ஒரு தொட்டி அந்த இது மாற்றாமல் அதுலேயே வந்து சாயில் போட்டு அப்படியே வைக்கும்போது நல்லாவே உங்களுக்கு ஹார்வெஸ்ட் கிடைக்கும். அதை அப்படியே வந்து கொஞ்சம் கிளறி விட்டு அது நல்லா மக்கி கீழே இருக்கிறதெல்லாம் மேலே அந்த மாதிரி மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இது போட்டிங்கன்னா மேலே சாயில் போட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ. அண்ட் ஆல்சோ இதுக்கு நான் வந்து சீட்ஸ் போடணும். ஒன்லி லேடிஸ் ஃபிங்கருக்கு மட்டும்தான் வந்து நான் சீட்ஸ் போட்டிருந்தேன். மற்றதெல்லாமே நம்ம அப்படியே களைஞ்சி வேஸ்ட் போடுறோம் இல்லையா. இப்போ மிளகாலாம் வந்து டப்பா போட்டு டப்பா காலி பண்ணும் போது அதில் இருக்க கீழே இருக்க சீட்ஸ் அப்படியே போடுறது தான். அண்ட் ஆல்சோ டொமேட்டோ ஆகட்டும், பிரிஞ்சால் ஆகட்டும், அதெல்லாமே வந்து வாஷ் பண்ணும்போது அதில் சீட்ஸ் தங்கிடுது இல்லை, அந்த தண்ணி ஊற்றுற அதுலேருந்து வர்றது தான். நான் வந்து தனியாக டெடிக்கேட்டடாக இதுக்குன்னு போடுறது கிடையாது.
ஸோ அந்த மாதிரி போட்டு அதுலேயே வைக்கும்போது நல்லாவே இது கிடைக்கும். அண்ட் ஆல்சோ ஒரு தொட்டி அப்படியே மாற்றி மாற்றி, இப்போ ஒரு அந்த தொட்டி வந்து ஃபுல் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது வேற ஒரு இது சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த ஒரு பிளான்ட்டை ஒரு பாட்டை மட்டும் தனியாக அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா, அண்ட் if you need, அதில் வந்து சின்ன சின்ன பீஸ் லைக் ஃப்ளைஸ் மாதிரி வரும். வேணும்னா நம்ம ஒரு கார்ட்போர்ட் ஏதாவது வச்சு மூடிக்கலாம். எனக்கு இப்போ கொஞ்சம் ஓப்பனாக இருக்கனால I have left it open. வேணும் அப்படிங்கிறவங்க லைக் விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்க நீங்கள் நிறையா டைம், அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து அது ஒரு கார்ட்போர்ட் வச்சு சும்மா மூடி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம்.